You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
வணக்கம். இன்று nuwaeraliya மாநகர சபையின் முதல் மாநகர சபை கூட்டம். இன்று மாநகர சபை உறுப்பினர் அனைவரும் மாநகர சபை முதல்வர், பிரதிநக முதல்வரை தேர்ந்தெடுக்கும் நாள். ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி என்ற சார்பில் நாங்கள் இன்று சபை அமர்வில் கலந்து கொண்டோம். ஒட்டுமொத்தமாக CWC அவர்கள் செய்த செயலால் இன்று மாநகர சபை, நாங்கள் கைப்பற்ற வேண்டிய மாநகர சபை NPP ஆட்சிக்கு போய் சேர்ந்தது. ஒவ்வொரு தடவையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் வித்தியாசமான முடிவு காரணமாக ஏற்படும் இந்த நிகழ்வு இம்முறையும் நடந்தேறியது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கும் எதிர்க்கட்சி என்ற சார்பில் நேற்றைய முன்தினம் வரை தொடர்ந்து இந்த சபையை கைப்பற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகள் எங்கள் அனைவரிடமும் இருந்த போதிலும் நேற்று முன்தினம் அவர்கள் எடுத்த முடிவினால் இன்று மாநகர சபை எங்களில் இருந்து, எங்கள் கைவசம் இருந்து அவர்களுக்கு சென்றது என்று கூறலாம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மக்களுக்கு செய்த அநீதி என்றே கூற வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்ற தேர்தலின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக இருந்து இன்று ஐக்கிய தேசிய கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணும் ஒரு எம்பியாக பாராளுமன்றத்தில் இருந்த போதிலும் இங்கு இவ்விதமான ஒரு செயற்பாட்டினால் நகரசபை எங்களிடமிருந்து சென்றுவிட்டது.